இங்க இந்த ஹோட்டல்ல இந்த வெயிலுக்குள்ள ஒருத்தர் கையை கட்டி கோட்டை போட்டு அப்படியே பொக்கெட்டுக்கு கையை போட்டுக்கு போனா வெள்ளக்காரன் பார்த்து சிரிப்பா, என்ன பேயண்டா இவன், இந்த கூழ் அந்த கூழுக்குள்ள இருக்கிற எந்த ஹோட்டலுக்குள்ள போட்டு போறான். வெள்ளக்காரன் இங்க வந்தா எப்படி இருக்கிறான், கோட் போட்டுக்குள்ள ஆத்துறானா, எல்லா கலட்டி எறிஞ்சு வந்து ஒரு மெல்லிய டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு சும்மா காத்துறாகத்தான் போறான். ஏன் இங்க எப்படி அதை போடுறது, அந்த கிளைமேட்டுக்கு போறோம். நம்ம ஃபேஷன் அதை நினைக்கிறோம். கரண்டை காலுக்கு மேல போட்டு தான் சாக்கிர் நாயக்கர் இந்த உலகம் எல்லாம் சுத்தி வரார். பீஸ் டிவி வேர்ல்ட் ஃபேமஸ் ஆன ஒரு டிவி, கரண்டை காலுக்கு மேல தான் ட்ரௌசர் போட்டு பேசுறார். நம்ம என்ன நினைக்கிறோம், அது அசிங்கமா இருக்குமா? ஒரு அசிங்கம் கிடையாது, நீ விடு, அதான் ஸ்டைல். நம்ம அழுகுறோம். அந்த பிள்ளையோட மனசு எப்படி பாதிக்கப்பட்டிருக்கணும். எனக்கு புத்தி தெரிய எனக்கு உட்கார்ந்து நான் எத்தனையோ ஸ்காலர்ஷிப் வந்து ஸ்கூல் பாஸ் பண்ணிருப்பேன், ஸ்போர்ட்ஸ்ல சர்டிபிகேட் எடுத்திருப்பேன், அதுக்கு கிஃப்ட் தர போறாங்க, ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் வச்சு எனக்கு சர்டிபிகேட் தர போறாங்க, பாப்பா வாங்கன்னு சொல்லியிருக்கேன். என்ன பாராட்டுறதை எங்க பாப்பாக்கு பார்க்க நேரம் இல்லை, எங்க உமாக்கு பார்க்க நேரம் இல்லை. சரி வேண்டி கொண்டு வீட்டை கொடுக்குறாரு, அதை எடுத்து பார்த்து வெரி குட் பண்றதுக்கு அவருக்கு மனசு இல்லை. என்னமோ அவ பாப்பா ஒரு நாள் சொன்னாராம், போய் சர்டிபிகேட்டை கொடுத்து பாப்பா 100 மீட்டர்ல நான் தான் வின் பண்ணேன் அப்படின்னு உடனே, என்னடா கூட ஓடினவனுக்கு என்ன கால் முடமான்னு கேட்டாராம். மகனை புகழல, சம்திங் ரோங்கா தீர்ப்பு வழங்கிட்டாங்கன்னு பாப்பா சொல்றார். அந்த சின்ன வயசுல நடந்தது கல்யாணம் கட்டி அவனுக்கு பிள்ளை இருக்குது, மனசை பாதிக்குது. இதுதான் நம்மளால நடக்கிற தவறு. சிந்திச்சு பாருங்க. இல்ல அந்த உறவுகளை கொச்சப்படுத்தல, ஆபத்து யாரால வந்திருக்குது? சிறிய பிள்ளைகளுக்கு நடக்கிற ஆபத்து தூரத்தால வாரல்ல, குடும்பத்துக்குள்ள எல்லாம் வாரம். சின்னப்பா, பெரியப்பா, உமாப்பா, பாப்படாப்பா, மாமா, பக்கத்து வீட்டுக்காரன், மச்சான், நெருக்கமான உறவுக்குள்ள இருந்துதான் ஆபத்தே வரும். எனவே நாங்க அந்த அஜ்னபி மஹரம் என்கிற அந்த உறவை நாங்க பண்றது மட்டும் இல்லாம, சின்ன பிள்ளை தானே, இதுக்கு என்ன அஜ்னபி மஹரம் பார்க்கறது தனியாகவும் விட்டுறாதீங்க, கவனிக்கணும். அதுல விதிவிலக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளைக்கும் ஆபத்து இருக்கு. பிள்ளைகளை நீங்க குர்ஆன் எடுத்து ஓதுங்க, புத்தகத்தை எடுத்து படிங்க, நீங்க டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த பிள்ளை குர்ஆனை மடியில வச்சிருக்கும், மனசு டிவியில இருக்கும். அந்த பிள்ளை புத்தகத்தை மடியில வச்சிருக்கும், மனசு டிவியில இருக்கும். நாங்களும் டிவி பார்த்துட்டு இருக்கும் போது நாடகம் பார்க்கிறோம், சரியான இன்ட்ரெஸ்ட் நாடகம் இன்றைக்கு பெண்கள் கூடுதலா பார்க்கிறோம். நாடகம் பார்த்துட்டு இருக்கக்குள்ள இடையில ஒரு விளம்பரம் போகும் தானே, அந்த விளம்பரத்துக்கு திரும்பி பிள்ளைகளை பார்க்கிறோம், படிக்கான ஆண்டு அவன் படிப்பான், ஏனண்டா அவனுக்கும் விளம்பரம் தேவையில்லை. அவ்வளவு நேரம் அவன் குர்ஆனை வச்சுட்டு படம் தான் பார்த்தேன். நாங்க மோட்டிவேஷன் பண்ணி இப்படித்தான் மகன், இது இப்படித்தான் இருக்கணும், இதை இப்படி வச்சா இப்படி விழும், இதை இப்படி வச்சா இப்படி விழும், இந்த கத்தி வெட்டும், இந்த பழம் இனிக்கும், இது தொலைக்கும், இது குத்தும், இது வலிக்கும் நாங்க சரியா சொல்லி கொடுத்துட்டு போறோம். சுவர்ல முட்டுப்பட்டா வலிக்கும், அந்த மோட்டிவேஷன் நம்ம கொடுக்குறோம். சுவருக்கு அடிக்க கூடாது, நீங்க தான் தப்பா வந்துட்டீங்கன்னு நாம சொல்லி கொடுத்து போட்டு அதுக்கு எதிராக தான் கார்ட்டூன் படத்தையோ அல்லது இந்த ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், இந்த படங்கள், நாடகங்கள் இதெல்லாம் நாங்க போட்டு காட்டுறோம் இதுக்கு எதிராக. அப்ப எதை எடுக்கிறது பிள்ளை? ஒன்று இந்த பழம் இனிக்கும்ங்கிறோம், பிறகு இந்த பழம் புளிக்கும்ங்கிறோம். என்ன எடுக்கிறது? புளிக்குமா இனிக்குமா? எதை எடுக்கிறது? அப்ப பிள்ளையோட மூளை குழம்பி போகும், அறிவியல் வளர்ச்சி குன்றி போகும். இஸ்ரேல் அவன் நாட்டுல அவன் பிள்ளைகளை சரியா வளர்க்கறது திட்டமிடுறான். கார்ட்டூன் படத்தை தயாரிக்கிறது இஸ்ரேல், ஆனா கார்ட்டூன் படத்தை அந்த நாட்டுக்குள்ள ஓட்டுறதுக்கு தடை விதிச்சதும் இஸ்ரேல். இப்ப விளங்குதா அந்த நாட்டினுடைய சூழ்ச்சி?
அவன்ற பிள்ளைகள் எல்லாம் சரியான ஆளுமையோட ஸ்ட்ராங்கா வளரணுமா, உலகத்தில் உள்ள மற்றவங்க எல்லாம் பலகீனப்படணும். அதான் அவனுடைய பிளான். எவ்வளவுக்கு நுணுக்கமான ஒரு பிளான் தெரியுமா இது? தொடங்கினவன் நிப்பாட்டிடுவான். இதுல பாதிப்பு பெரியவங்களானது போலதான் நமக்கு தெரிய வரும். ஒரு ஆள இமோஷனை வெளிப்படுத்துற நேரத்துல வெளிப்படுத்தாம அடக்கி பழகிட்டாருன்னு சொன்னால் அவரால் இந்த சமூகத்துக்கு சரியான ஆபத்து இருக்குது. அப்படி செஞ்சிருந்தால் இப்படி நடந்திருக்கும். நம்மளோட பிள்ளைய சீமா படிக்க வச்சிருந்தா ஜொப் எடுத்திருக்கலாம். நம்மளோட பிள்ளைய ஹிஃபுல் மைசாக்கு போடாம ஸ்கூலுக்கு போட்டிருந்தா ஒரு லெவலுக்கு வந்திருக்கும். அப்ப அந்த லவ் போட்டு அப்படி நடந்தால் இப்படி நடந்தால் இப்படி செஞ்சால் அப்படி செஞ்சால் நல்லா இருந்திருக்கும் என்று சொல்வதை உனக்கு நான் எச்சரிக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு பிள்ளை ஓடி போய் சொல்ல முட்டுப்பட்ட உடனே இந்த பிள்ளை என்ன செய்யும்னு சொன்னா நம்மளை பாத்திருக்கான்னு திரும்பி பார்க்கும். பிள்ளை விழுந்த உடனே உளறது இல்லை, குழந்தை விழும்பி பார்க்கும், உம்மா நிக்கா ஸ்டார்ட் பண்ணுவோம் அழுகை. அந்த மோட்டிவேஷனை வெளிப்படுத்துறது ஒரு ஆளுக்கிட்ட தான், விளங்கிட்டா. அப்ப திரும்பி பார்க்கும், ஒத்தரும் இல்லாட்டி பாருங்க எழும்பிக்கிட்டு துறாவிக்கிட்டு போவான். ஆறு நின்றா எழும்பி ஸ்டார்ட் பண்ணுவான் அழுகு ரெண்டு அந்த பூ மலருதுன்னு சொல்லுவாங்க. மலருது ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே ஒன்று மலர்ந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணும். பிள்ளைகளுக்கிட்ட நாங்க பழகும் போது மக்கு மாடுன்னு சொல்லக்கூடாது, உருப்படாதவன் சொல்லக்கூடாது, திட்டக்கூடாது. நமக்கு ஒன்றும் ஏற மாட்டேங்க, நீ சோத்த திங்கிறியா மண்ணை திங்கிறியான்னு கேட்கக்கூடாது. அவன் ஒவ்வொரு முறையும் கீழே விழும்போது நாங்க எழும்புங்க உங்களுக்கு ஏழுமன்னு சொல்லணும், ஓடி போய் தூக்கி விடுறது இல்லை. இப்படிப்பட்ட இந்த நேரத்துல இந்த டீச்சர்ஸ் மாதிரி இருந்தான் பேரண்ட்ஸ்னா அந்த பிள்ளைக்கு கணக்கை கொடுக்குறாங்க. கணக்கை பிள்ளையாக செய்துட்டு செய்த உடனே நாம என்ன செய்யறோம்னு சொன்னா திட்டுறோம். எப்படி திட்டுறோம்? உருப்படாது, மக்கு, மாடு மேய்க்க தான் லாயக்கு, உங்களுக்கு இதெல்லாம் வராதா அப்படின்னு கேட்கிறோம். பெரிசான உடனே அடுத்தவங்களை அறுத்து பேச்சால கொள்றது. சிலர் இருக்கிறாங்க கண்ட மாறிக்கிட்டு போயிட்டுருவாங்க, அதை அவன் கதைக்கு வாயை விட்டோம் எடுத்துக்க மாட்டோம். சயின்டிஸ்ட் கோழி கொஞ்ச நாளா முட்டைக்கு மேல படுக்குது, உமா கிட்ட கேட்கிறார் ஏமா படுக்குதுன்னு. அது படுத்து தான் குஞ்சு பொறிக்கிற பாவம், கோழியை வரைச்சிட்டு அவர் போய் படுத்துட்டாரு, அவ்வளவு முட்டையும் உடஞ்சு போச்சு. அவர் பெரிய ஒரு சயின்டிஸ்ட். அந்த சிறு பிராயத்துல அப்படியான வேலைகள்லாம் பார்க்கறது. பிள்ளைகிட்ட ஒரு 2 வயசு 3 வயசு பிள்ளைகிட்ட ஒரு கீழே விழுந்தா உடையக்கூடிய ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்து கொடுங்க. ஒரு பிள்ளைகிட்ட தண்ணி எடுத்து கொடுங்க. இதை கொண்டு போய் கொடுங்க உமா கிட்ட, இதை கொண்டு போய் கொடுங்க தாத்தா கிட்ட, இதை கொண்டு போய் கொடுங்க பாப்பா கிட்ட. யாரு பிள்ளைகிட்ட கிளாஸை கொடுத்தா அது போற்றும் என்று சொல்லுங்க. அந்த பிள்ளை இப்ப பலகீனப்பட்டோம், நாம போட்டுருவோம், நம்ம தூக்க மாட்டோம், நமக்கு இது இயலாத விஷயம், அந்த பிள்ளை கிளாஸ் போட்டுரும். நான் இன்றைக்கு சயின்டிஸ்டா உங்களுக்கு முன்னுக்கு நான் நிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த பள்ளிக்கூடத்துல நடந்த ஒரு சம்பவம் தான். பள்ளிக்கூடத்துல நடந்த ஒரு சம்பவம். இந்த பள்ளிக்கூடத்துல வச்சு என்னுடைய தாய் எனக்கிட்ட பேசின ஒரு பேச்சு தான் நான் இன்றைக்கு ஒரு விஞ்ஞானியாக உங்கள் மத்தியில நான் நிற்கிறேன். வெளியில ஒரு நல்லவராக உலாத்திட்டு இருக்கிறோம். பக்கத்துல ஒரு அழகான ஒரு பொம்பளை நிற்கிறா, ஒரு போய் நிற்கிறார். இவரை ஈகோ சொல்லும் பாரு அவளை, என்னமாலும் பேசு, ஈகோ சொல்லும், அழகா இருக்கிறா அப்படின்னு. இதனால என்ன நடக்குதுண்டா, இந்த பிள்ளைகளுடைய ஆழ் மனதுல இந்த மனசை வந்து உளவியலாளர்கள் மூண்டா பிரிக்கிறாங்க. சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்றார், it, ego, super ஈகோன்னு சொல்றார். இந்த இட்டுங்கிறது மனசுல பெரும் பகுதி, கடலுக்கு கீழே மறைஞ்சிருக்கிற ஐஸ் மலை மாதிரி. அடுத்தவங்களை பேசியே வேதனைப்படுத்திடுவான், டபுள் மீனிங்ல பேசுவான். அவன்கிட்ட கதைச்சி தப்பு, நம்ம என்ன வழக்கம் அதுக்கு ஒரு பதில் ரெடியா வச்சிருப்பான். இது பயங்கரமான ஒரு வாய்வழி இன்பநிலை கோட்பாடு என்ற தத்துவத்துல சிக்மண்ட் ஃப்ராய்டு கொண்டு வரார். நாங்க நம்மளோட வீட்டுல 3 பிள்ளைகளை வச்சு படுற பாடு, 3 பிள்ளைகளை வளர்த்தா ஒரு தாக்கிட்ட கேட்டு பார்க்கணும். வா, ஒன்று தண்ணி கிழக்கும், இன்னொன்று தவிட்டு கிழக்கும். ஒன்று உமா எனக்கு பருப்பு வேணுமா, ஒன்று இறைச்சி வேணுமா, ஒன்று மீன் வேணுமா, மூணையும் ஆக்கலாமா? ஒன்று இப்ப சோறு வேணும், ஒன்று இப்ப வேணாம். பெரிய பிரச்சனை. ஒரு 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு தாய் படுற பாடு. சரி, நடத்துற ஒரு டீச்சர் எல்லாம் லஞ்ச் பாக்ஸ் எடுங்க, உங்க சாப்பாட்டை எடுங்க. ஒரு பிள்ளை சொல்லுங்க, திறந்துதாங்க டீச்சர். ஓடி போய் திறந்துடணும். இன்னொரு பிள்ளை கூப்பிட்டு எனக்கு ஊட்டி விடுங்க. அதுக்கு ஊட்டி விடக்குள்ள இன்னொரு பிள்ளை எனக்கு நூறு விஷயம் தந்திருக்கா உமா, எனக்கு வேணாம் ரொட்டி தான். டீச்சர் எங்க போகும்? அதுக்கு கொண்டு அந்த ரொட்டியை கொடுக்கும் டீச்சர். அதை கொடுத்தது எவ்வளோ இன்னொருத்தன் கூப்பிடுவான், எனக்கு உரைக்கிறது வேணாம் வேற ஏதாவது. நீ யார மகன், நீ எங்க நிக்கிற, உன்னுடைய உடுப்பு என்ன, எவ்வளவு பேர் ரோட்ல நிக்கிறாங்க, உன் மானம் என்ன ஆகுறது, உன்னுடைய மதம் என்ன ஆகுறது, உன்னுடைய மத உரிமை என்ன ஆகுறது, நீ செய்ய போற வேலையுடைய ஆபத்து தெரியுமா? அந்த பேர் ஆளுமை என்ன தெரியுமா? அன்பு இருக்கு கேட்ட தான் அதுவும் 2 தடவை கேட்டு மறந்து 3வது தடவை கோல் பண்ணி ஞாபகப்படுத்தி வர கோல மறந்துடாம என்று சொல்லணும். அதுக்கு அன்பு இல்லை என்றும் இல்லை. அவருக்கு அன்பை அப்படித்தான் காட்ட தெரியும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் வளர்ந்த விதம் அதான். அப்ப என்னட்டு அந்த கேஸ் வருது, அவருக்கு இந்த காலிக்கோட்டில் போய் கல்யாணம் பிரிகிற அளவுக்கு வாரதுக்கு காரணமே அவருக்கு அன்பை அவர் அழுகுறார், எனக்கு இவளோட சரியான இறக்கம் இருக்கா சார், சரியான பாசம் இருக்கு, ஆனா அவ என்ன இப்படி நினைக்கிறான். அப்ப எனக்கு வழங்கி போச்சு, ரைட். இவர் வளர்ந்த சூழலை பார்க்கணும். எந்த ஊடகங்களை பயன்படுத்துது. கம்ப்யூட்டர் வேண்டி கொடுத்தா கம்ப்யூட்டர் கேட்டா கொடுத்து போனோம், போன் வேண்டி கேட்டா போனை வேண்டி கொடுத்துருவோம். ஓ லெவல் பாஸ் பண்ணா என்ன செய்வேன், போன் வேண்டி தருவேன்னு சொல்றோம். எதுக்கு போனு? இன்னைக்கு அனாச்சாரம் எல்லாம் எதுல நடக்குது? இந்த இன்டர்நெட்ல, போன்ல, இதுல தானே நடக்குது. நம்ம வீட்டுக்குள்ள தியேட்டரை கொண்டாந்து இறக்குறோமே. இந்த பிள்ளைக்கு கம்ப்யூட்டர் வேண்டி கொடுத்தா அவன் கம்ப்யூட்டர் ரூம்ல எப்படி போடுவான் தெரியுமா? கம்ப்யூட்டர்ல இருக்கிற முகம் தான் நமக்கு தெரியும், கம்ப்யூட்டர் முகம் நமக்கு தெரியாது. அப்படித்தான் மேசையை போடுவான் அவன். நீங்க ரூமுக்குள்ள நுழையும் போது கம்ப்யூட்டரை பேக் சைட் தான் உங்களுக்கு தெரியும், கம்ப்யூட்டரை அவன் தான் பார்த்துட்டு இருப்பான். நீங்க ரூம்ல நுழையும் போதே அவன் கம்ப்யூட்டரை மினிமைஸ் பண்ணி விட்டுருவான், தங்கட்டு வைத்து உங்களுக்கு எல்லாமே.